அண்டம் கிடு கிடுங்க அகிலமெல்லாம் நடு நடுங்க தெம்மாட வீதியிலே தேரேறி வாராளே.
வாரா வாரா காளியம்மா.
பாளையம்பூர்லேருந்து வரேங்க. பத்ரகாளி அம்மா கோயிலுக்கு மாதம் மாதம் அமாவாசை கண்டா வந்துகிட்டே தான் இருக்கிறோம். வெள்ளிக்கிழமையிலையும் வரோம், செவ்வாய்க்கிழமையிலையும் வரோம். நல்லா சக்தி உள்ள சாமி. நினைக்கிறது நிறைவேறுது. நம்ம தருமபுரி மாவட்டத்தில், தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, அதர் ஸ்டேட்லேருந்து கர்நாடகா, ஆந்திரா, அவங்க எல்லா ஸ்டேட்லேருந்து வந்துட்டு தாங்கிறாங்க. நல்லா சக்தி உள்ள சாமி தான் பத்ரகாளி அம்மன். நல்லா பரவாயில்ல. நாங்கள் கும்பிட்ற கும்பிடிக்கு நிறைவேறுது. கும்பிட்றது நிறைவேறுதும் இல்லாத எங்கள் மனசுக்கும் திருப்தியாக இருக்குது.
கருப்பு நிற முகத்தழகி, கருணை மொழி கண்ணழகி, வாரா வாரா காளியம்மா.
நல்லம்பள்ளி வட்டத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோயிலுக்கு மாதம் மாதம் வந்துகிட்டே இருக்கோம். அமாவாசைக்கு வருவோம், வெள்ளிக்கிழமையிலையும் வரோம். வந்தால் நல்லா இந்த வேண்டுதல் நடக்கிறது கரெக்டாக நடக்குது. வெளி மாநிலத்துலேருந்து வராங்க. இப்போ தருமபுரி டிஸ்ட்ரிக்கு, இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லாமே வந்துட்டு இருக்கிறாங்க. அதர் ஸ்டேட்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. வாங்க, நல்லது நடக்கும்.
ஓங்கார ரூபமே ஆங்கார சக்தியே வனபத்ர காளி தாயே.
சேலம் செவ்வாப்பேட்டையிலேருந்து வரேங்க. மேச்சேரி அம்மனை பார்க்கறதுக்கு மாதம் மாதம் அமாவாசைனா வந்துகிட்ருக்குறேங்க. அது நல்ல சக்தி உள்ள தெய்வங்க. நாங்கள் மாதத்துக்கு ஒருக்கா வந்தால் நம்ம நினச்ச காரியம் எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. குடும்ப கஷ்டம் எல்லாமே தீரும். நோய் நொடி இல்லாமல் எல்லாமே நல்லா இருப்பாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்குங்க. இது அம்மாவோட அருள் வாக்குங்க, நல்லா இருக்குங்க. எல்லோரும் தெரிஞ்சவங்க எல்லாருமே குடும்பத்தோடு வாங்க, அம்மன் அருள் பெறுங்க.
கருப்பு நிற முகத்தழகி, கருணை மொழி கண்ணழகி, வாரா வாரா காளியம்மா.
வேமனேரி கிராமத்துலேருந்து வரேங்க. நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக அமாவாசை தவறாமல் வந்துட்டுருக்கேன். அந்த மேச்சேரி பத்ரகாளியம்மன் பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த சாமி. எந்த கோரிக்கையை வச்சு அம்மா கிட்ட வச்சு வேண்டிக்கிட்டாலும் அந்த கோரிக்கையை வந்து அம்மா நிறைவேற்றி தருவாள். நான் கிட்டத்தட்ட 10 வருஷங்க ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கேன். நம்மளுக்கு அம்மா மேலே ரொம்ப ஒரு ஈடுபாடு இருக்கிறதுனால வந்துட்டுருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னை சார்ந்தவங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தெய்வத்தை பற்றி எடுத்து கூறி என்னை சார்ந்தவங்களையும் பார்த்திங்கன்னா அமாவாசை கண்டா வர சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் வருஷமாக பார்த்திங்கன்னா இந்த அம்மாவோட அருள்னால பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து கட்டுக்கடங்காமல் வந்துட்டுருக்கு. இப்போ நடைப்பயணம் வராங்க. எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா நிறையா லேடிஸ் பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நடைப்பயணமாக எடப்பாடியிலிருந்து நடைப்பயணமாக பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்தே வராங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த அம்மாவோட சக்தி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மத்தியில் வந்து பிரபலமாக பேசப்படுது. ஒரு நம்பிக்கைங்க, அதாவது நம்பிக்கை தான். அந்த தெய்வத்து மேலே இருக்கிற நம்பிக்கையினால் பாருங்கள், இப்போவும் பாருங்கள் எவ்வளோ கூட்டம், க்ரௌடு இந்த அமாவாசையில் கட்டுக்கடங்காமல் வராங்க. வெளியிலேருந்தும் வராங்க இந்த கோயிலுக்கு. இந்த கோயிலோட சிறப்பு வந்து அந்தளவுக்கு வளர்ந்துருக்குது. இந்த பத்ரகாளி அம்மாவோட சிறப்பு வந்து அந்தளவுக்கு வளர்ந்துருக்குது. நன்றி.
ஓங்கார ரூபமே ஆங்கார சக்தியே வனபத்ர காளி தாயே.
அம்மா தாயே பத்ரகாளி அம்மா, உன் கருணையே
ஆண்டிகவுண்டனூர் மாதம் மாதம் வந்துகிட்ருக்குங்க. கோயில் தரிசனம் நல்லா இருக்குது.
பேர் பிரகாஷ். இப்படி இரும்பாலை ஸ்டீல் பிளான் கொல்லப்பட்டி அங்கேருந்து வரோம். இப்போ 2 வருஷமாக வந்துட்டு இருக்கோம். கோயிலுக்கு வந்ததுலேருந்து பரவாயில்லாம். எல்லாம் வெளி மாநிலங்களும் நிறைய பேர் வராங்க. ரொம்ப நல்லது நடக்குது, பரவாயில்லாம்.
சித்திரக்குள்ளேருந்து வரேன். மாதம் மாதம் வரோம். வந்தது பரவாயில்ல.
என் பேர் ரவிக்குமார், இரும்பாலை கொல்லப்பட்டியிலேருந்து வரேன். மாதம் மாதம் அம்மாச்சானா வந்துக்கிட்டு இருக்கிறேன். மாதம் மாதம் அம்மாச்சானா வந்துக்கிட்டு இருக்கிறேன். கோயிலுக்கு நிறைய பேர் வராங்க. இங்கே வந்ததுலேருந்து நல்லா இருக்குது. நிறைய கூட்டம் வருது. சக்தி வாய்ந்த அம்மன் வெளி மாநிலத்துலேருந்து வராங்க.
மாதம் மாதம் நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறோம். அமாவாசை கண்டா எந்த வேண்டுதலை வச்சாலும் நல்லபடியாக நடக்குது. நீங்களும் மாதம் மாதம் வந்தீங்களா எந்த வேண்டுதலை வச்சாலும் இந்த காளி கோயிலில் சிறப்பாக நடக்குது.
கருப்பு நிற முகத்தழகி கருணை மொழி கண்ணழகி வாரா வாரா காளியம்மா. ஓங்கார ரூபமே ஆங்கார சக்தியே வனபத்ர காளி தாயே.
தினேஷ்குமார், நான் கொப்பம்புதூர்லேருந்து வரேன். மேச்சேரி, சேலம் மாவட்டத்தில் மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்கே மாதம் மாதம் அமாவாசை தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வராங்க. சாரி தரிசனம் செய்ய தமிழ்நாடு முழுவதிலிருந்து வராங்க. நன்றி.
நான் சேலம் அம்மாப்பேட்டை. இந்த கோயிலுக்கு அமாவாசை பௌர்ணமி நாங்கள் அடிக்கடி வருவோம். இந்த கோயில் என்ன சக்தினா, நினச்ச காரியம் நல்லாமே நிறைவேறும். ரெண்டாவது கண் திருஷ்டி கண் இருந்தாலும் அதுவும் குறைஞ்சிரும். அதே மாதிரி வீடு கட்டுறது வேண்டுதலாக எதுக்கு வந்தாலும் இந்த கோயில் நிறைவேறும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
ஓங்கார ரூபமே ஆங்கார சக்தியே வனபத்ர காளி தாயே.
அம்மா தாயே பத்ரகாளி அம்மா, உன் கருணையே கருணை அம்மா தாயே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.